கோவையின் முதல் பிக்கிள் பால் அணியான கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ் சார்பாக தமிழகத்தில் முதல் முறையாக பிக்கிள் பால் உலக தரவரிசை போட்டிகள் துவங்கப்பட்டுள்ளது. இதில் கோவை சூப்பர் மாஸ்டர்ஸ் தங்கள் உரிமையாளர் அணியை அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்துள்ளது. தமிழகத்தில் முதல் முறையாக பிக்கிள் பால் தரவரிசை போட்டிகள் திருச்சி சாலையில் உள்ள பிக்கிள் பால் கிளப் ஹவுஸ் பகுதியில் துவங்கியது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ஆகியோர் இணைந்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் கூறியதாவது: தமிழகத்தில் முதல் முறையாக பிக்கிள் பால் உலக தரவரிசை பி டபிள்யூ ஆர் இருநூறு வகை போட்டிகளாக நடைபெறும் எனவும், பல்வேறு நகரங்களைச் சேர்ந்த பல்வேறு கிளப்கள் அதிக புள்ளிகளை பெறவும் உயர்ந்த நிலைகளை அடையவும் இங்கு மோத உள்ளது எனவும், இத்தகைய போட்டிகள் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய இரு தினங்கள் நடைபெறும் என தெரிவித்தார். மேலும் இங்கு நடைபெறும் போட்டிகள் பத்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு திறன் மற்றும் வயது அடிப்படையில் நடைபெறவுள்ளது. இந்தியாவில் பிகில் பால் விளையாட்டின் முக்கிய வீரர்கள் சிலர் இந்த நடைபெறும் போட்டிகளில் இடம்பிடிக்கிறார்கள் எனவும், வெற்றி பெறும் அணிகளுக்கு மொத்த பரிசுத் தொகை நான்கு லட்சம் வழங்கப்பட உள்ளது. மேலும் இத்துடன் மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்களும் பரிசாக வழங்கப்பட உள்ளது. இங்கு நடைபெறும் போட்டிகள் இந்திய பிக்கிள் பால் சங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. திறந்த நிலை பிரிவுகளுக்கான பி டபிள்யூ ஆர் தரவரிசைகளை உறுதி செய்ய சங்கத்தின் அதிகாரிகள் இப்போட்டிகளை மேற்பார்வையிடுவார்கள் என தெரிவித்தார். இப்போட்டிகளின் துவக்க நாளில் கோவை சூப்பர் மாஸ்டர்ஸ் தங்களது உரிமையாளர் அணியை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். டென்னிஸ், பேட்மிண்டன் மற்றும் டேபிள் டென்னிஸ் விளையாட்டுகளின் கலவையாக இந்த விளையாட்டு உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்க நாட்டில் உருவாக்கப்பட்டு உலகில் மிகவும் பழமையான விளையாட்டு. தற்போது இந்தியா முழுவதும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் தற்போது பிகில் பால் விளையாட்டினை விளையாடி வருவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
குட் ஈவினிங். நான் சுந்தர், எஸ்என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்டோட மேனேஜிங் ட்ரஸ்டி. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ட்ரஸ்ட்லேருந்து நிறைய கேம்ஸ் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிரிக்கெட், அப்புறம் இப்போ வந்து ஷோ ஜம்பிங், ஹார்ஸ், பெகசஸ் ஸ்போர்ட்ஸில், நேஷ்னல் ரேலி சாம்பியன்ஷிப் ஐஎன்ஆர்சி ப்ளூ பேண்டில், இந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸில் நாங்கள் வந்து இன்வால்வ் ஆயிருக்கோம். இன்னைக்கு வந்து பிக்கிள் பாலுங்கிறது வந்து ஒரு நேஷ்னல் இது ஆயிடுச்சு, கேம் மாதிரி நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். For the it is like an I P L, I P L மாதிரி ஒரு கேம் இது. பாம்பேயில் நடக்க போகுது. ஸோ இதுக்குள்ள வந்து நம்ம கோ- கோயம்புத்தூர் ரெப்ரசென்ட் பண்ணி கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ்னு ஒரு டீம் வாங்கியிருக்கோம். அலாங் வித் குளோபல் ஸ்போர்ட்ஸ் இந்த டோர்னமெண்ட் நடக்குது. அதாவது இது வந்து நேஷனலுங்க. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி I P L is played in national level. So அதே மாதிரி this sport also will play played in the national level. So இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஈக்வஸ்ட்ரியன்லையும் நம்ம நேஷனல் லெவலில் போனோம். இப்போ பிக்கிள் பால்லையும் நேஷனல் லெவலில் போகிறோம். நேஷனல் லெவலில் போகும்போது என்ன ஆகும்னா, ஒரே ஒரு விஷயம் இன்டர்நேஷனலுக்கு எப்படி தெரியும் நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்டர்நேஷனல் கோச்சஸ் நம்ம வந்து ஹையர் பண்ணலாம். இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் வந்து நம்ம ஆக்ஷனில் எடுக்கலாம். ஆக்ஷனில் எடுத்தால் அது வந்து ஒரு ரோட் மேப்பாக இருக்கும், எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ அது வந்து அப்படித்தாங்க. இன்டர்நேஷனல் பிளேயர்ஸை வந்து நம்ம ஆக்ஷனில் எடுத்தால் அந்த அளவுக்கு வந்து ஒரு ரீச் இருக்கும். ஒரு ஆஸ்திரேலியன் பிளேயரையோ ஒரு அமெரிக்கன் பிளேயரையோ நம்ம வந்து ஆக்ஷனில் எடுத்து நம்ம டீமுக்கு விளையாட வைக்கலாம்.
சார், இது எக்ஸாக்ட்லி ஐபிஎல் ஃபார்மேட்லேயே ஒரே வென்யூவில் நடக்குதுங்க. ஸோ இது வந்து பிக்கிள் பால் ஐபிஎல் மாதிரியே நடக்குது. இதில் வேரியஸ் டீம்ஸ் இருக்குது. பாம்பே டீம் இருக்கலாம், சென்னை டீம் இருக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் ரெப்ரசென்ட் பண்ணி இருக்கிற டீம் நம்மளதுங்க, கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ்.